அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த மாத முற்பாதியில கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். அவர் தனிச்சு சஞ்சாரம் செய்யல, சூரியனோட புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். இது புதாதித்ய யோகம். கலத்திரஸ்தானம் இந்த மாதத்துல பலம் பெறுது. அதே சமயத்துல மாத பிற்பாதியில சூரியன் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைந்தாலுமே அது அவருடைய சொந்த வீடு. சூரியன் சிம்ம மனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில யோகமே. அஷ்டமஸ்தானத்துல இது நாள் வரைக்கும் கேதுவும் செவ்வாயும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செஞ்சாங்க. ஆனா இப்போ பாக்கியஸ்தானத்துல கேது கிட்ட இருந்து விலகி செவ்வாய் தனிச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது விசேஷம். இந்த கிரக சஞ்சாரங்கள் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட விடுதலையையும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நிச்சயம் கொடுக்கும். ஏன்னா மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு ஒவ்வொரு நாளும் முள்படுக்கையில படுக்கிற மாதிரி நிலைமை இருந்திருக்கும். கால் எடுத்து வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடி வெடிக்கிற மாதிரி பிரச்சனைங்கிறது அதிகம் இருந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகம் வந்து மனசை சோர்வடைய வச்சிருக்கும். பல குழப்பங்களால பிஸ்னஸ் லாஸ் ஆயிருக்கும். சொல்ல முடியாத சில சிக்கல்கள் அதிகம் வந்து அதிலிருந்து தப்பிச்சா போதுங்கிற மனநிலைக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் மணியான முத்தான ஒரு தன்னம்பிக்கையான, ஏன் இன்னமும் சொல்லணும்னா உங்க வாழ்க்கையை பிரகாசமா மாற்றக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சுன்னு சொல்லணும். காரணம், இதுக்கு முக்கிய காரணமா சூரியனும் இருக்கார். சூரியன் களத்திர ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா மகரத்துல சூரியன் வரும்போதுதான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். இந்த மகர சங்கராந்திங்கிறது எவ்வளவு விசேஷமோ அதே மாதிரி மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யறதும் விசேஷம்தான். ஆடி மாதத்துல சூரியன் கடகராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு பெஸ்டா இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்க வாழ்க்கையில குறிப்பா குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு கிளியரான மாதம் இது. முதல் விஷயம், இந்த மாதத்துல மாத முற்பாதியில, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்துல உடல் ரீதியான தாக்கம், உடல் ரீதியான மாற்றங்கள் ஏதாவது இருந்தா அதை முன்னரே உங்களுக்கு உணர்த்தும். இப்ப உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல், ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஆப்ரேஷன் வரப்போகுது, ஏதாவது ஹெவியா ஹெல்த் இஷ்யூஸ் படுத்த போகுது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தி ஒரு இண்டிகேஷனை ஸ்டார்டிங்லேயே கொடுக்கும் பாருங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதனால மாத முற்பாதியில உடல் சம்பந்தமான பிரச்சனை சின்னதா ஏதாவது இருந்தா கூட பரவாயில்ல, உடனே மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் பெருசா உடல் மீது பெரிய அளவுல அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் கடந்து போகக்கூடிய நீங்க சுற்றி உள்ளவர்களுக்காக உயிரை கொடுத்து போராடுவீங்க. பொய்ங்கிற விஷயத்துக்கு வெளியில இருந்தாலுமே உங்களை சுத்தி உள்ளவங்க பொய் தான் சொல்றாங்க, உங்களை டிராமா போட்டு ஏமாத்துறாங்க, மனசை கஷ்டப்படுத்துறாங்க, உங்களை வேதனைப்படுத்துறாங்க, உங்க வாழ்க்கையில உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் செயல்களையும் அவங்களே மற்றவங்களே முடிவு பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம உங்களை அவங்க ஆட்டி வைக்கிறாங்கங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டத்துல நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தெரியுமா? உங்களுடைய பேச்சு, செயல், தன்னம்பிக்கை மூன்றிலுமே நீங்க கவனமா இருக்கணும். அடுத்த விஷயம், எக்காரணத்தை கொண்டும் நீங்க இந்த மாதத்துல வெளியூர் பயணங்கள் திடீர்னு செய்யாதீங்க. திட்டமிட்ட வெளியூர் பிரயாணங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா திடீர்னு போகாதீங்க. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த மாதத்துல எதிரிகளால தொல்லையும் பிரச்சனைகளும் சற்று அதிகமாகவே ஏற்படும். இது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எதிரிகள் வகையில பிரச்சனைகள்ங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனா ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு பிரச்சனைங்கிறது கண்டிப்பா குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இன்னொன்னு, புதன் சூரியனோட இணையும் போது புதாதித்ய யோகமும் சிறப்பா இருக்கு. ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தா, ரிலாக்ஸா, ஃபேமிலி லைஃப்ல ஒரு அடிதடி வந்து பிரச்சனை போனா எப்படி இருக்கும், பிரச்சனை முடிஞ்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். கண்ணு கெட்டிய தூரம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வர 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 குறைஞ்சு போயிடும். அடுத்து சுக்கிரன் ஆறாம் இடத்துல குருவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஆசைகளை அதிகப்படுத்தி இருப்பார். நம்மளை மீறி சில ஆசைகள் உள்ளுக்குள்ள அதிகமா வந்திருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இந்த பொருள் வாங்கலாமா, அந்த பொருள் வாங்கலாமா, அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு மனசுல ஏக்கங்கள், வருத்தங்கள், வேதனைகள், ஏன் அன்புக்காக போராடிக்கிட்டு இருந்த நீங்க நிம்மதியா ரிலாக்ஸா நம்ம வாழ்க்கை எதுவா இருந்தாலும் சரி இப்படிதான் போகும், இதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தெளிவும் கிளாரிட்டியும் உருவாகக்கூடிய மாதம். இந்த மாதத்துல சுக்கிரனால ரொம்ப கிளியரா கிளாரிட்டியா நீங்க எதையுமே யோசிப்பீங்க. உங்க வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறத ஈஸியா உணர்வீங்க. உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றக்கூடிய குப்பைகள் எது, உங்க வாழ்க்கைக்கு எது வைடூரியம், எதை நீங்க உங்க பக்கத்திலேயே வச்சுக்கணும், எதை தள்ளி வைக்கணும், எது நமக்கு பெஸ்ட்டுங்கிறத கரெக்டா முடிவு பண்ணுவீங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சை நிறைய பேர் கேட்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல கேதுவோட இணைந்த செவ்வாய் கொஞ்சமான பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டார். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கண்டிப்பா நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க மகர ராசி அன்பர்கள். ஆனா இப்போ கேது கிட்ட இருந்து விலகி தனிச்ச நிலையில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய். ஒரு பெண்ணால கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுக்கு காரணம் செவ்வாய் கேது இணைவு. ஒரு பெண் உங்களை ஆட்டம் காட்டி இருப்பாங்க, பயமுறுத்தி இருப்பாங்க, ஏன் உங்க வாழ்க்கைய பங்கு போட வந்திருப்பாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுக்கு மரண பயத்தை கூட ஒரு சிலருக்கு காட்டியிருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு பிரச்சனை இப்போ சீக்கிரமா சரசரன்னு குறைய ஆரம்பிக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். எதிரிகளின் பலம் குறையும். சொந்த வீடு வாங்கலாம், சொந்த இடம் வாங்கலாம், வீடு மாறலாம் அப்படிங்கிற தெளிவான முடிவு எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நீங்க எதை யோசிச்சாலும் அது சரியான வழியில செல்லக்கூடிய ஒரு மாதம் இது. இந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த காலகட்டத்துல ரெண்டு விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது சற்று கவனமா இருக்கணும். இந்த பீரியட்ல மேல்மலையனூர் அங்காளம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தா ரொம்ப நல்லது. டிராவல் பண்றவங்க அந்த வழியாவே நிறைய டிராவல் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க முடிஞ்சா அங்க கோவிலுக்கே உங்க வாகனத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. பொருத்தமான சில விஷயங்களை இந்த காலகட்டத்துல யோசிக்காம தொடர்ச்சியா செஞ்சுவீங்க, அதை மாத்தாதீங்க. நீங்க எப்பவுமே பஸ்ல தான் போறீங்கன்னா இப்பயும் பஸ்லயே போங்க, இல்லை எப்பவுமே பைக்ல தான் போறீங்கன்னா இப்பயும் பைக்லயே போங்க. இந்த விஷயத்த மாத்தாதீங்க. ட்ரெயின்ல தான் நான் எப்பவுமே டிராவல் பண்ணுவேன்னா இப்பயும் ட்ரெயின்லயே டிராவல் பண்ணுங்க. நான் இந்த காரு தான் போவேன் அப்படின்னா அந்த கார்லயே போங்க, காரை மாத்தாதீங்க. உங்களுக்கு எது மிக மிக கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை இப்ப நீங்க மாத்திராதீங்க. உங்களுக்கான சாய்ஸை மாத்துறதுக்கான நேரம் இது கிடையாது. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, பிரிஞ்சு போயிடலான்னு கூட தோணுது, எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அஃபேர் இருக்கு, என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆகஸ்ட் மூன்று தேதிக்கு பிறகு முடிவெடுக்கலாம். இந்த மூன்றாம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எதுவும் முடிவெடுக்க வேண்டாம். ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு புதன் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு உங்க வாழ்க்கைய நல்ல நிலைமையில சீரா கொண்டு போவார்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.